வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும் அதான் எப்பவுமே கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான பிரியாணி இன்றைக்கி செய்யலப்பா, ஆனால் ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டேன். வீடியோ போடுறதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. என்ன அப்படி பிரியாணி செஞ்சுருக்கேன் கவிதாமான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் இருந்த முருங்கைக்கீரை இட்லி பொடி எடுத்து ஒரு பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி செஞ்சேன். ஆனால் இது வந்து ரெண்டு மூணு வாட்டி வீட்டில் செஞ்சு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் அதை வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இன்றைக்கி நம்மளுடைய முருங்கைக்கீரை இட்லி பொடி வச்சு ஒரு பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா, என்னுடைய மசாலா எல்லாமே வாங்கி பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடி மட்டும் கிடையாதுப்பா, அதுக்கு தூது வேலை இட்லி பொடி இருக்குது, அதுக்கப்புறம் முடக்கத்தான் இட்லி பொடி இருக்குது, பிரண்டை இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, இந்த மாதிரி ஐட்டம் நிறையா இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் அதெல்லாம் பதிவு பண்ணி வாங்கிக்கங்க. வாங்கிட்டு நான் ஒரு ஒரு வீடியோ போடுறேன், அதை வச்சு நீங்கள் பிரியாணி பண்ணலாம். சுட சாதம் வடித்து செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி ஒரு பிரியாணி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும்ப்பா. வாங்க நம்ம எப்படி பிரியாணி செய்கிறப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரை இட்லி பொடி, நெய், நம்ம இது வந்து ஒரு ஆட்சியத்துன்னு தராங்க, அதை நம்ம எல்லாருக்கும் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த முருங்கைக்கீரை இட்லி பொடிக்கு தேவையான பொருள் எதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம முருங்கைக்கீரை இட்லி பொடி, நெய் ரெண்டு டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய், அவ்வளோதான்ப்பா. கை நிறையா வந்து முந்திரி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. கொஞ்சமாக சின்ன பீஸ் ரொம்போண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு மட்டும் அதில் தட்டி போட்டுக்குங்க. அது நல்லா செவந்த பிறகு நம்மளுடைய முருங்கைக்கீரை இட்லி பொடி இருக்கு இல்லையா, அந்த இட்லி பொடியை அந்த எண்ணெயிலே போட்டுருங்க. எண்ணெயில் போட்ட உடனே நல்லா இந்த மாதிரி பொங்கும். பொங்கின உடனேவே நம்ம வந்து அது எண்ணெயில் நல்லா கலந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எதில் அரிசி அளந்து எடுத்துருக்கோமோ, நான் வந்து இந்த டம்ளரில் அரிசி அளந்து ஊற வச்சுருந்தேன் கழுவி. அதனால் இந்த டம்ளர்லேயே நான் வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு ஊற்றிட்டேன்ப்பா. நீங்கள் கேட்கலாம், கவிதா ஒன்றுக்கு ரெண்டு பாஸ்மதி ரைஸ் வச்சா கரெக்டாக இருக்குமா? இல்லைப்பா, நான் வாங்கின ரைஸ் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வச்சா கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் ரைஸ் எப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க, சரியா? இப்போ நம்ம ஆல்ரெடி முருங்கைக்கீரையில் உப்பு போட்டிருப்போம், அது வந்து சாதத்துக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி ஊற வச்சுருக்கிற ரைஸ் எடுத்து நம்ம போடணும். ரைஸ் போட்டதுக்கப்புறம் கலந்து விட்டு நம்ம உப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம்ப்பா. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற ரைஸை வந்து நம்ம அதில் போட போகிறோம். ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி நம்ம ஊற்றியாச்சு. இப்போ கொதிக்கிறதுல அரிசி போட்டுட்டு உப்பு மட்டும் பாருங்கள். நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கல் உப்பு போட்டுட்டேன்ப்பா. கல் உப்பு போட்டுட்டு என்ன பண்ணோன்னா, நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதனால் வந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ரைஸ் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் போது நீங்கள் ஊற வச்சா போதும். இப்போ வந்து நம்ம வந்து போட்டாச்சு, எல்லாமே இதில் போட்டாச்சுப்பா. இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு விசில் விடணும். ரெண்டு விசில் தான். இந்த ரெண்டு விசில் வந்துச்சுன்னா நம்மளுடைய முருங்கைக்கீரை இட்லி பொடி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இட்லி பொடிலாம் வச்சு பிரியாணி செய்யலாமான்னு கேட்காதீங்க, ஆனால் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்தோம்னா அருமையான முருங்கைக்கீரை இட்லி பொடி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கப்பா, என்னை நம்பி. நம்மக்கிட்ட எல்லா வகையான மசாலாவும் இருக்குது. யாருக்கு எந்த மசாலா வேணும், இல்லை புதுசாக ஏதாவது நீங்கள் வந்து இந்த இப்படி வந்து இப்படி ஒரு பொடி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா பொடி வகையும் நான் ஃப்ரெஷ்ஷாக புதுசாகவே செஞ்சு தருவேன். யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க பதிவு பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், நீங்களாம் என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்கன்னு சத்தியமாக நான் ஒரு வீடியோ பார்த்து தான்ப்பா தெரிஞ்சுக்கினேன். எதுன்னு கேட்டால், நான் சென்னாக்கோணி இட்லி பொடியும் கறி குழம்பு தூளும் சேர்த்து ஒரு குழம்பு வச்சுருந்தேன்ல, அதை நான் வந்து தமிழில் தான்ப்பா இதே மாதிரி பேசினேன். ஆனால் அது எப்படி இங்கிலீஷில் மாறுச்சுன்னு எனக்கு தெரியல. நான் அதுவே நூற்றி பத்து பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய மனசு. இதுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும். Thank you very மச்ப்பா. உங்களுடைய அன்பு ரொம்ப பெருசுப்பா. எந்த அன்புமே இல்லாமல் இருந்த எனக்கு நீங்கள்லாம் இவ்வளோ என் மேலே சப்போர்ட் பண்ணுறதும் என் மேலே வச்சுக்கிற அன்புக்கும் காலம் ஃபுல்லாக நன்றி சொல்வேன். Thank you very much. உங்களுடைய உதவி இல்லைன்னா என்னால் எதையுமே சாதிக்க முடியாது. நன்றி நன்றி நன்றிப்பா.